வணக்கம் தமிழ் உறவுகளே. தற்பொழுது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மடப்புரம் கோவில் காவலாளியை ஒரு தனிப்பட்ட நபரின் புகாரின் பேரில் காவலர்கள் விசாரிக்கின்றேன் என்கின்ற பெயரில் கொடூரமாக தாக்கி கொலை செய்த பின்னணி சம்பவம் தற்போது தமிழகத்தை சூறாவளி காற்றைப் போல சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் குற்றவாளிகள் என்று குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய காவலர்கள் 6 நபர்களுடைய குடும்பத்தார்கள் திருப்புவனம் காவல் நிலையம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட காணொளி நமக்கு கிடைக்கப்பட்டது. அந்த காணொளியின் சாராம்சத்தில் நாம் பார்க்கப்படுகிறது என்ன என்பதற்கு முன்பு அந்த காணொளியில் ஒரு பெண்மணி தனது கூக்குரலை வெளியிட்டுள்ளார். அதை சற்று பார்த்துவிட்டு வரலாம்.
தனிப்பட்ட பிரச்சனைக்காக நாங்க போகல. ஒரு மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம். அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். 6 பேர் குடும்பம் என்ன ஆகுறது? போலீஸ்காரவங்களுக்கே இந்த நிலைமைண்டா பொதுமக்கள்லாம் என்ன பண்றது? நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன பண்றது? 1000 பேர் பார்த்தாலும் அந்த பையனுக்கு தாய் தாப்பன் பாக்குறது மாதிரி வருமா? 6 பேர் குடும்பத்தை காவல்துறைக்காகவே சாப்பிடாம கொல்லாம உடைச்சாங்களே. இந்த பையனை எல்லாம் நீங்க யாரு பார்க்க முடியும்? நாங்களே பார்த்தாலும் அவங்க அப்பா இருந்து பாக்குறது மாதிரி வருமா? ஒருத்தனுக்கு நியாயம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, 6 பேர் குடும்பத்துக்கு நீங்க நியாயம் வாங்கி கொடுங்க. இதே பிரச்சனை தான் நாங்களும் சொல்றோம். எங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க. எனக்கும் அந்த பையனுக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கா? நீங்க சொல்லுங்க சார். பிரச்சனை எங்களுக்கு இருக்கா? இல்ல இல்ல. இப்ப நீங்க எல்லாரும் ஏன் இப்படி இது பண்றீங்க? மௌனம் சாதிக்கிறீங்க. குடிக்கணும் குடிக்கணும்ன்றீங்க. 6 பேர் குடும்பத்தையுமே நீங்களே என்ன பண்ணிக்கங்க. நாங்க விட்டுட்டு போயிரும். எதுனாலும் ஒண்ணுதான் சார். 6 பேர் குடும்பம் நீங்க எதுனாலும் பண்ணணும். நல்ல தீர்ப்பு எங்களுக்கு நீதி வழங்குறோம்ன்றீங்கல்ல, 6 பேர் குடும்பத்துக்கு நீங்க நீதியை வழங்குங்க. நீங்க வழி சொல்லாம நாங்க போவே முடியாதுங்க சார். ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க நீதி வாங்கி கொடுங்க. உங்கள ஒருத்தனுமே நீங்க விட்டு கொடுத்துட்டீங்க சார். எல்லாரும் சேர்ந்து விட்டு கொடுத்துட்டீங்க சார். இப்ப இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண முடியும்? நடந்தது இன்னைக்கு உங்க மனைவி மாறலன்னா எங்களுக்கு ஒத்துழைப்பு
நாங்க எங்கேயுமே போல. அவங்களோட சேர்த்து எங்களையும் சேர்த்து உள்ள போடுங்க சார்.
போலீஸ்காரங்க ஃபேமிலி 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 எங்களுக்கு சேர்ந்து எல்லாமே ஆயிட்டோம் சார் நாங்க.
வாங்கியிருக்காங்க. எல்லாத்தையும் நாங்க கலெக்டர் முன்னாடி ஒப்படைக்கிறோம் சார். வாங்கிக்கோங்க சார்.
எல்லா சர்டிபிகேட்டும் வாங்கிட்டு வரோம். போன வாரம் கூட நான் அவார்டு வாங்குறேன் சார். எல்லா அவார்டையும் கொண்டு வர சொல்லிட்டேன் சார். எல்லாமே வந்து கலெக்டர் வந்து வாங்கிட்டோம் சார். கலெக்டர்கிட்ட ஒப்படைக்கிறோம் சார் நாங்க.
என்ன சொல்றது? காவல்துறையில இருக்கிறவங்க மனைவிகளா இந்த நேரம் 6 பெண்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒத்துழைப்பு கொடுக்கணுமே. எங்களுக்கு வந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எல்லாரும் அவ்வளவு வசதி எல்லாம் கிடையாது சார்.
சாப்பிடாம கொள்ளாம வேலை பார்த்து நற்சான்றிதழை வச்சு நாங்க என்ன சார் பண்ண போறோம்?
எல்லாமே போலீஸ்ல சாதாரண சம்பளம் தான். அதுக்காக பொதுமக்களுக்காண்டி தானே இவங்களும் வேலை பாக்குறாங்க. எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சார் படிக்கிறாங்க பிள்ளைங்க எல்லாருமே.
நற்சான்றிதழை வச்சு என்ன பண்ண போறோம்? பயல்களை நாங்க வளர்த்துற முடியுமா?
இப்ப ஒரு குடும்பத்துக்காண்டி பாத்தீங்கன்னா பொதுவா எல்லாருக்காண்டி தானே சார் எதிர்த்து போறாங்க அவங்க.
நாங்க வந்தாலும் அவங்க அப்பாவை கேட்பாங்கல்ல. எங்களுக்கு ஒரு நீதி வேணும். 6 பேர் குடும்பத்துக்கு ஒரு நீதி வேணும்.
அவன் தனிப்பட்ட விரோதத்துக்காக பண்ணாண்டா நீங்க போடுங்க, அது வேற விஷயம்.
எங்களுக்கு அந்த பையனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆபீசர் சொல்றாங்க, அதை அவங்க வந்து வேலை பாக்குறாங்க.
மேலதிகாரி சொல்றத கீழே இருக்கிறவங்க செய்யதான் செய்வாங்க.
அப்ப எல்லா போலீஸ்க்கும் இந்த நிலைமை தானே? எல்லா போலீஸும் உள்ள போய்கிட்டே இருந்தா இப்ப யாரு இருப்பாங்க சொல்லுங்க?
அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு உங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல. அவங்க மனைவிமார்கள் 6 பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஒரு தீபாவளி கூட வீட்டுல இருக்க மாட்டாங்க சார். ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஓடிடுவாங்க சார்.
ஆமா, அந்த
ஒரு கல்யாணத்துக்கு கூட தனியா தான் சார் போவாங்க எல்லாருமே. அப்ப இது எங்களோட யாருக்கு தெரியும்? மீடியான்றீங்க, மீடியான்றீங்க எல்லாரும். அப்ப நாங்க யாரு சார்? அப்ப கட்சி வருதுன்றீங்க, கட்சி ஒண்ணு சொல்ல முடியலன்றீங்க.
கட்சி எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
அப்ப நாங்க எதுக்குள்ள சார் வரோம்?
எங்களுக்கு வராதா?
அதுக்குள்ள நாங்க பொதுமக்கள்ல வரோமா, போலீஸ்ல வரோமா, எதுல சார் வரோம் நாங்க?
போலீஸ்காரங்க எங்களுக்கு வர மாட்டாங்களா? பொதுமக்கள் அப்புறம் நாங்களும் பொதுமக்கள் தானே.
இப்போ இந்த அம்மா சொல்றதை பார்த்தோம் அப்படின்னம்னா, ஒரு காவலர்களுக்கே இந்த நிலைமையா, அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்ப இந்த 6 காவலர்களும் பலிகடாய்களாக ஆக்கப்பட்டுள்ளனரா? யாரோ சிலரை தப்பிக்க வைப்பதற்காக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்களா என்கின்ற கேள்வி எழுகின்றது. இந்த பெண்மணி கூறுகிறார்கள், உயரதிகாரிகள் சொன்னாங்க, சொன்னா நாங்கள் போகத்தான் செய்வோம் அப்படின்னு. அப்போ அந்த காவலர்கள் காவல் பணியில் இருந்தார்களா, அல்லது அவர்களை நமக்கு வருமானம் வேண்டும், என்ன உயரதிகாரிகள் சொன்னாலும் நீ செய்துதான் ஆகணும் போ என்று அந்த காவலர்கள், நேர்மையாக இருந்த காவலர்களை பண தேவைக்காக தங்களுடைய பணி வரம்பை மீறி சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட வைத்தது இந்த பெண்மணிகளினுடைய உந்துதல் தானா அப்படிங்கின்ற இரண்டாவது கேள்வியும் நமக்கு எழுகின்றது. உயரதிகாரிகள் சொன்னோம், நாங்கள் செஞ்சோம், அப்பயே எங்களை விட்டுட்டீங்க அப்படி. அப்போ உயரதிகாரிகள் என்ன கொலை செய்ய சொன்னார்களா? விசாரிக்கத்தானே சொல்லியிருப்பாங்க. இல்லை அந்த உயரதிகாரி தான் கொலை செய்ய சொன்னாங்க அப்படின்னா இன்னார் தானே சொன்னாங்கன்னு சொல்ல வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே. நீங்கள் தர்ணா போராட்டத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய நீங்கள் ஏன் இந்த நபர், இந்த உயர் அதிகாரி, இந்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர், இந்த வரம்பில் இருக்கக்கூடியவர் இப்படி செய்ய சொன்னார், இதற்கு ஏன் எங்கள் கணவர்களை கைது செய்திருக்கிறீங்க? எங்கள் கணவர் வந்து வெறும் அம்புதேன், வில்லு இவங்க தானே, இவங்களை கைது செய்யுங்கன்னு ஏன் அவர்கள் மீது நீங்களே போராடாத தர்ணா உட்கார முடியல உங்களால? பொதுமனை சும்மா காவல் நிலையத்து முன்பு வந்து உட்காந்துட்டீங்கன்னா அந்த காவல் சரகம் என்ன பண்ணுவாங்க? முதல் படி அந்த குற்றம் பின்னணிகளை குற்றம் சாட்டப்பட்ட பின்பு அஜித்தை வந்து திருப்புவனம் காவல் நிலையத்துல தான் வச்சு விசாரிச்சிருக்கணும்.
ஒவ்வொரு இடங்களாக மாற்றி மாற்றி செல்லக்கூடிய காரணம் என்ன? அப்ப நிகிதாவினுடைய அந்த அதிகார துஷ்பிரயோகத்திற்கு ஏதோ ஒரு சமரசத்தின் பேரில் தானே போயிருக்காங்க. ஒன்று உயரதிகாரிகள் வேற சமரசத்தை எதிர்பார்த்துட்டாங்க, சரி விட்டுருங்க, அவங்க தான் குற்றவாளிய. உங்கள் வீட்டுக்காரர் எதுக்கு போனாங்க? நீங்கள் கேட்டிருக்கலாம்ல. இப்போ என் பிள்ளை எப்படி வாழும், என் பிள்ளை எப்படி காப்பாற்றும், நாங்கள் என்ன பார்த்தாலும் எங்கள் அப்பா அவங்க அப்பா இருந்து பார்க்க மாதிரி வருமாங்கிறீங்கல்ல. நீங்களே சொல்லியிருக்கணும் வீட்டில், ஏப்பா நீ இப்போ பணத்துக்கு ஆசைப்பட்டோ இல்லை உயரதிகாரிகளுடைய வந்து கட்டாயத்துக்கு நான் இது பண்ணியோ கீழ்ப்படிந்தோ ஏதும் சட்டத்திற்கு புறம்பாகவோ உன்னுடைய பதவியின் அதிகார வரம்பிற்கு மீறி எந்த செயலும் செய்திராத, உன்னைய இந்த மாதிரி குற்றம், ஏன்னா அது வந்து குற்றம்தான், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற நிதர்சன போக்கு தான் இந்த தமிழகத்தில் நிலவுது. அப்படி இருக்கப்படும் போது நீ எதுவும் இந்த தவறை செய்திராத, அப்படி தவறை நீ செய்துட்ட அப்படின்னா அது நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா பாவம் அந்த 6 நபர்களும் இன்றைக்கு சிறைவாசலில் சிறைக்கோட்டிலில் அடைபட்டிருக்க மாட்டார்கள். அதற்கு காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் தான். உங்கள் கழுத்தில் பாருங்க, அப்போ தன்னுடைய ஆடம்பர நகையை நீங்கள் சுமக்கணும் அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆடவர்களை நீங்கள் நசுக்கி அவர்களை எப்படி எவ்வளவோ நேர்மையான காவல அதிகாரிகளும் இன்று வந்து ஒரு சலனத்தில் வந்து லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா அது வீட்டில் இருக்கக்கூடிய நீங்களாம் பேயா புடுங்குறதுனால தான். முதல்ல நீங்கள் திருந்துங்க. இன்னைக்கு மாட்டிக்கிட்டாகணும்னு அடே அப்பா எவ்வளவு வாய்ஸ் அவடால் உங்களுக்கு. நீங்கள் பேசுறதை பார்க்கும்போது அந்த குற்றம் செய்த அந்த காவலர்களை விட உங்கள் மீது ஆத்திரம் அதிகமாக வருது. ஒரு தாயும் தந்தையும் தனது மகனை இழந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு கணவர் இல்லாமல் சிறைச்சாலை போயிட்டார். அவர் இந்த வழக்கவே அதிகாரத்தின் பலத்தை கொண்டு அதை உடச்சிட்டு கூட அவங்க வெளியே வர முடியும். அந்த பையன் திரும்ப கொடுக்க முடியுமா உங்களால? எங்களுடைய கணவர்களை நேர்மையாக வேலை செய்ய விடலைன்னு எங்களால் போராட முடிஞ்சா? ஒழுங்காக தன்னுடைய பணியை மட்டும் செய்து கொண்டிருந்த என் கணவரை அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவருடைய அதிகார வரம்பை கட்டுப்படுத்தி அவர்களை கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி கொலை செய்ய வச்சுட்டாங்க. நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சொல்றதுக்கு துப்பு இருக்கா? அந்த சகோதரியெல்லாம் பார்த்தாலே ரொம்ப கடுப்பா வருது. மக்கள் பார்த்துக்கங்க.